ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோடில் ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடியே வந்த ப்ரோமோ அண்ட் நாளைக்கு வரப்போகிற அந்த எபிசோடோட ப்ரிவ்யூ. மற்றபடி இன்னைக்கு எபிசோட் நாளைக்கு எபிசோட்கான ஒரு பேஸாக இருந்துச்சு. பட் நிஜமாவே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த எபிசோட் வரும்னு உண்மையாக எதிர்பார்க்கல. ஸோ அதனால இன்னைக்கு எபிசோடை வந்து எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு பாத்திர வேண்டியதா அப்படின்ற ஒரு ஃபீலிங்கோட தான் இருந்துச்சு. Because அன்னைக்கு வந்து விஜய் பசுபதியை எப்படி அடிச்சாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக பசு இதில் பெரிய வேலை ஏதோ பார்க்க போறாரு அப்படின்னு சொல்லி தான். அதே மாதிரி பசுபதி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை இப்பயே ரிவீல் பண்ணிட்டாரு. எஸ், விஜய் அண்ட் காவேரிக்கு நடந்தது ஜஸ்ட் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான். இதனால பாதிக்கப்பட்டது காவேரி கிடையாது, வெண்ணிலா மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் காவேரி காசை வாங்கிக்கிட்டு இந்த கான்ட்ராக்ட் மேரேஜை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சாதகமாக என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டுமே அங்கே ரிவீல் பண்ணாரு. இமீடியட்டா ப்ரெஸ் மெம்பர்ஸ் எல்லாருமே காவேரி வீட்டு முன்னாடி போய் நின்றுடுறாங்க. ஸோ அந்த காஸ்டியூம் பார்த்ததும் ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. Because அவருடைய ப்ரொமோ காஸ்டியூம், அது மட்டும் இல்லாமல் இந்த காஸ்டியூம் வந்து நிறைய மெமரிஸ் இருக்கு. நம்ம பிரவீன் பன்னர் சார் ஷேர் பண்ண ஃபர்ஸ்ட் அந்த பிடிஎஸ் உடைய பிக்சர் இந்த காஸ்டியூம்ல தான் வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ப்ரீ பர்த்டே சர்ப்ரைஸ் அதெல்லாம் மறக்க முடியாத எபிசோட்ஸ் இல்லையா. அதுக்கப்புறம் ஒன் மோர் மறக்க முடியாத அந்த பியூட்டிஃபுல் மூமெண்ட் வந்து நாளைக்கு எபிசோட்ல வர இருக்கு. அண்ட் ஹவுஸ் ஓனர் மாமா மாமி வந்துடுறாங்க. Because Vijay வந்து சொன்னார் இல்லையா, காவேரி தான் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி, அதை அவங்க பார்த்து அவங்களுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு அதை பற்றி உள்ள வந்து ஒரு பெரிய வாக்குவாதம் போது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ்ஸும் கரெக்டாக வந்து காவேரி கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணீங்களா, அதுவும் காசு வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு நடிச்சிங்க தானே, ஏன் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற அளவுக்கு ப்ரெஸ் மெம்பர்ஸ் வந்து கேட்டுட்டு போயிடுறாங்க. ஈவன் அது டெலகாஸ்டும் ஆகிடுச்சு. குமரன் வந்து மாமாவும் மாமியும் காவேரியை பற்றி ரொம்ப தப்பாக பேசும்போது நீங்கள் போங்க, நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்ப ட்ரை பண்ணுறாரு. அப்பா சாரதாம்மா போர்ஷன் உண்மையாக பார்க்கவே முடியல. போக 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 அவங்களுடைய கேரக்டரை காவேரி கிட்ட ஏன் இப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு எபிசோட ஒன்ஸ் அகைன் பண்ணிட்டாங்க. Because காவேரியோட கழுத்தில் இருக்க தாலியவே வந்து புடுங்கிறதுக்கு பார்த்தாங்க. Because இனிமே அவன் உனக்கு வேணாம், டிவோர்ஸ் பண்ணிடு, தாலியை வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு கொஞ்சம் இந்த ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட் மாதிரி தாலியவே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவேஸ் அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது அது லாஜிக்காக இருந்தாலும் நியாயமாக இருந்தாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா எந்த தாயாக இருந்தாலும் பொண்ணு இந்த நிலமையில இருக்கும்போது நான் மீண்டும் மீண்டும் சொல்றது இதுதான், ஒரு டைம் கோவப்பட்டாலும் ஒரு டைமாவது அட்லீஸ்ட் ஒரு 10 டைம் கோவப்பட்டாலும் ஒரு டைமாவது சாஃப்டாக பேசுவாங்க பொண்ணோட வாழ்க்கைக்காக. அட்லீஸ்ட் என்ன சொல்றது, விஜய் மேலே தப்பு இருக்கு, ஈவன் காவேரி மேலேயும் தப்பு இருக்குன்னு அவங்க நினைச்சா கூட ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சமாவது ஆறுதலாக பேசணும். அந்த விஷயம் எனக்கு சாரதாம்மா கிட்ட சுத்தமாகவே பிடிக்கல. அவங்கள சமாதானப்படுத்துகிற எஃபெக்டாக தான் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அடுத்த கட்டத்தில் இறங்க இருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம அப்புறம் பேசலாம். ஈவன் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நைட்டு காவேரியை தேடி வராரு. பட் இந்த டைமுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த எல்லா விஷயங்களுமே நடக்குது. காவேரி வந்து அதுக்கு ஒரே ஒரு பதில் தான் கொடுத்தாங்க. சப்போஸ் வெளியில போனாலும் ப்ரெஸ் மெம்பர்ஸ் வந்தால் அவங்கள எப்படி பேசி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியுமா, என்னை போக விடுங்க, நான் ஸ்டால் போடுறத பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வாக்குவாதங்கள்லாம் பண்ணிட்டு கிளம்புறாங்க. ஈவன் அதுக்கு சாந்தி அத்தையுமே வந்து காவேரிக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் பேசுகிறாங்க. எத்தனை நாளைக்கு உள்ளே இருக்க முடியும் பேசுக்கு பயந்து அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுடுறாங்க. இன்னைக்கு எபிசோட்ல ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி, எஸ் கௌதமுடைய ரீஎன்ட்ரி. ஒரு எபிசோட்ல வந்தாலும் நம்ம எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அதுவும் அந்த ஒரே ஒரு டைலாக், அதாவது பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, காவேரி கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லணும் அப்படின்ற டைலாக். ரீசெண்டாக இவர் வந்து ஐயனார் துணை குளோபல் வில்லேஜர்ஸோடைய ஐயனார் துணை சீரியல்லையுமே வந்திருந்தாங்க. இன்னைக்கு அவர் விஜய்க்கு கால் பண்ணி எந்த ஹெல்ப்னாலும் என்ன கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசினாங்க. அவங்க மூலமாக தான் ஒன்ஸ் அகைன் ப்ரெஸ் காவேரி வீட்டுக்கு போன விஷயமே விஜய்க்கு தெரிய வந்துச்சு. அதை பார்த்து இன்னும் விஜய் வந்து ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரு. என்ன பண்றதுன்ற ஒரு கோபம் ஆதங்கம் எல்லாத்தையும் வந்து கத்தி வெளிப்படுத்தினாரு. நேராக எப்படியாவது காவேரியை பார்த்து பேசணும்னு போகும்போது அவங்க வீட்டு மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்றது நமக்கே தெரியும். பர்டிகுலராக சாரதாம்மா. ஸோ சாரதாம்மா வந்து நாத்தன் கூப்பிடாத, இன்னும் பிளா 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 பிளான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் விஜய் கிட்ட கத்திட்டாங்க. இவர் சாந்தியத்தை பேசினதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டியப்பா, அந்த ரிங்கை போட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற அளவுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு இப்போ இங்கே வந்தால் என்ன அர்த்தம், உனக்கு சாதகமாக பேசுறது கூட எனக்கு ஒரு பாயிண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க சைடு வேற வேற ஏதோ சொல்லி சொல்லி அப்புறம் விஜய் சொல்றாரு இல்லையா, காவேரி கழுத்துல தானே தாலி கட்டியிருக்க அப்படின்னு சொல்லும்போது அதான் கான்ட்ராக்டோட முடிஞ்சிடுச்சே, இதோட விட்டுரு அப்படின்ற மாதிரி தான் விஜய் கிட்ட சாந்தியத்தை சொல்றாங்க. பட் விஜய் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் ராகினியும் பசுபதியும் தான், அவங்க தான் மிஸ்கைட் பண்றாங்க வெண்ணிலாவா அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு அவங்க கிட்ட வெளிப்படுத்தி இருக்காரு. ஸோ காவேரி இங்க இல்லைன்ற விஷயத்த குமரன் சொல்லி அவர் அனுப்பி விட்டுடுறாரு. ஸோ நாளைக்கு ப்ரிவியூ வரணும்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன், அந்த மாதிரி ப்ரிவியூ வந்துருச்சு. நாளைக்கு வழியில விஜய் போகும்போது காவேரியை பார்த்து பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா காவேரி மயங்கிடுறாங்க போல. அப்படியே குழந்தை மாதிரி தூக்கிட்டு வந்து துடி துடிச்சு போய் டாக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தையும் நாளைக்கே வந்துடுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸோ நாளைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் டாக்டர் சொல்லுவாங்க. நாளை மறுநாள் வந்து அந்த அழகான தருணங்கள்லாம் காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்டை மனசில் வச்சுட்டு தான் இன்னைக்கு எபிசோட் பார்க்கணும். Because இன்னிலேருந்து new time slot 7:30 slot. So கண்டிப்பாக டிவியில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடே உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் டிவியில் பார்த்தா மட்டும்தான் டிஆர்பி வந்து எகிரும். நம்ம காவேரி சொன்ன மாதிரி 10க்குலாம் கூட அர்பனில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இன்னைக்கு வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்தாலும் போட முடியுமான்னு தெரியல. Because hospital போக வேண்டிய வேலை இருக்குது. எனக்குமே வந்து டைமே சரியில்லை. ஒரு 1 மந்த்தாகவே back to back health issues, ரெகுலராக ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி. என்ன கோயின்சிடென்ட்ஸ்னா நான் போகிற ஹாஸ்பிட்டல் வந்து லாஸ்ட்டாக அந்த 6:30க்கு மகாநதி டைம் சேஞ்ச் ஆச்சு இல்லையா, அன்னைக்கு தான் வந்து நான் போயிருந்தேன் அதே ஹாஸ்பிட்டல். கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் ஹாஸ்பிட்டல். நான் கூட ஸ்னாப் எடுத்து எல்லாரும் மகாநதி பார்க்குறாங்க ஹாஸ்பிட்டல்னு போட்டிருந்தேன். அதே ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ 7:30க்கு டைம் சேஞ்ச் ஆகும்போது போக வேண்டிய ஒரு கட்டாயம். அன்னைக்கு போகும்போது கூட காவேரி இதே காஸ்டியூம் இன்னைக்கு எபிசோட்ல வந்தாங்களே, அதில் இருந்து வந்து அவங்களும் விஜயும் அந்த மொட்டை மாடியில் வந்து லைவ்லாம் வந்து நிறைய பாட்டெல்லாம் பாடியிருந்தாங்க. ஸோ நிறைய பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் அதெல்லாம் தான் எனக்கு மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ நான் போயிட்டு வர ஏதாவது ரொம்ப முக்கியமான அப்டேட் இருந்தால் மட்டும் நான் வழியிலே கூட நான் உங்களுக்கு அப்டேட் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு எபிசோட் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.